வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தீபாவளியை முன்னிட்டு விசேட பேருந்து சேவைகள். யாழ் போதனாவில் யுவதி உயிரிழப்பு, மனவிரக்தியில் தவறான முடிவு. நாட்டின் பல பகுதிகளுக்கு இன்றும் கனமழை. இலங்கை தொழிலாளர்களுக்கு குறைந்த விலையில் விமான டிக்கெட். சங்குப்பட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கைது. அனுர அரசின் அதிரடி, வெளிநாட்டில் சுற்றி வளைக்கப்படும் மற்றொரு குழு, கலக்கத்தில் இருபத்தைந்து பேர். இணையம் மற்றும் தொலைபேசி ஊடாக கடன் பெறும் இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் நீண்டவார இறுதி நாட்களில் பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக விசேட பேருந்து சேவைகளை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அனைத்து போக்குவரத்து ஏற்பாடுகளும் கொழும்பிலுள்ள பெஸ்டியன் மாவத்தை பேருந்து முனையத்திலிருந்து ஒருங்கிணைக்கப்படும். குறிப்பாக ஹட்டன், வெலிமடை, பதுளை, பசறை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய வழித்தடங்களில் பயணிகள் போக்குவரத்து அதிகரிக்கும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு எதிர்பார்க்கிறது. தீபாவளி பண்டிகை காரணமாக பெரும்பாலான மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்ய திட்டமிடுவதால் இந்த சிறப்பு சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. குறித்த சேவை இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யுவதியொருவர் தவறான முடிவெடுத்த நிலையில் காப்பாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி ஆனந்தபுரத்தைச் சேர்ந்த குறித்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி மனவிரக்தி காரணமாக கடந்த பதினான்காம் தேதி இரவு தவறான முடிவெடுத்துள்ளார். இந்நிலையில் அவரை மீட்டு அவரை கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதினைந்தாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுக, மத்திய, ஊவ மற்றும் வட மத்திய மாகாணங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாரகன்பட்டியில் உள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் அதற்கான கவுண்டர் ஒன்று நேற்று அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு விவகாரங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தலைமையில் டிக்கெட் கவுண்டர் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாதாரண சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகளை இங்கு பெற்றுக் கொள்ள முடியும். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் அனைத்து இலங்கை தொழிலாளர்களும் சேருமிடத்தை பொருட்படுத்தாமல் இந்த தள்ளுபடி டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதியில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தக மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைக்கேல் அருகில் கடந்த பன்னிரண்டாம் திகதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தது உடற்கூற்று ஆய்வில் தெரியவந்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினோராம் திகதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவன் போலீசாரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த குற்றவாளிகள் கலக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த சுமார் இருபத்தைந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்டர்போல் அதிகாரிகள் இலங்கை போலீசாருக்கு உதவுவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் பதுங்கியுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்ற தொடங்கியுள்ளனர். எனினும் அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்க இன்டர்போல் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
போலீசாருக்கு மிகவும் அவசியமாக உள்ள இருபத்தைந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இலங்கை புலனாய்வு துறையின் நேர்த்தியான செயற்பாடு காரணமாக வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இணையதளம் மற்றும் தொலைபேசிகளூடாக கடன் பெறுவது தொடர்பாக போலீசார் மக்களுக்கு விழிப்புணர்வு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். இணையதளங்கள் அல்லது தொலைபேசிகளூடாக கவனத்தை ஈர்க்கும் வகையில் விளம்பரப்படுத்தப்பட்டு அல்லது நேரடி தொலைபேசி அழைப்புகள் மூலம் எவ்வித சாட்சியுமின்றி உடனடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறையை காண்பித்து கடன் வழங்க முன்வரும் நிறுவனங்கள் தொடர்பாக அவதானித்து வருவதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இத்தகைய கடன்களை மக்கள் பெற்றுக்கொள்ளும் போது பெறப்படும் வட்டி வீதம் மற்றும் கடனை மீண்டும் செலுத்த வேண்டிய காலங்கள் தொடர்பாக எவ்வித முழுமையான தகவல்களும் முன்னறிவித்தலுமின்றி கடன் வழங்குவதால் கடன் பெறுபவர்கள் பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் மன அழுத்தத்திற்குள்ளாகுவதாகவும் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சில நிறுவனங்கள் கடன் மீளப்பெறும் கட்டத்தில் அதிக அளவிலான வட்டிகளை வசூலிப்பதாகவும் தொடர்ந்து தொலைபேசி அழைப்பு மூலம் மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறான முறையில் இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக இலங்கை போலீஸ் இலங்கை மத்திய வங்கியின் வங்கியற்ற நிதி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தல் மற்றும் மேற்பார்வை திணைக்களத்தை தொடர்பு கொண்டு விசாரணைகளை மேற்கொண்ட போது இவ்வாறான பல நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குபடுத்தல் முறைமையை கடைபிடிக்காமல் செயற்படுவதாகவும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக ஒழுங்குபடுத்தல் முறைமையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியவந்துள்ளது. எனவே இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக உடனடியாக கடன் பெறும்போது அவதானத்துடனும் அதன் நிபந்தனைகளை முறையாக அறிந்து அதன் பின்னர் சேவையை பெற்றுக்கொள்ளுமாறு இலங்கை போலீஸ் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.